ஹாய் வணக்கம்ங்க. உங்களுக்கு சருமம் சம்பந்தமான பிரச்சனைகள், உதாரணத்துக்கு முகப்பருக்கள் ஜாஸ்தியா வந்துட்டு இருக்கு. முகப்பருக்கள் என்ன பண்ணாலும் குறையவே மாட்டேன்து. அது மட்டும் இல்லாம மெலாஸ்மான்னு சொல்லக்கூடிய கருந்திட்டுக்கள், வயதாக வயதாக ஏற்படக்கூடிய முகச்சுருக்கங்கள் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா நம்முடைய குங்குமாதி ஆயிலை நீங்க ட்ரை பண்ணலாம். இப்ப நியூ இயர் மற்றும் பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுற வகையில ஒரு ஆஃபர் ஒன்று போயிட்டு இருக்கு. அந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. அதுல மொத்தமா ஸ்கின் கேர் ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு வந்துரும். இதுல பீட்ரூட் மஞ்சிஸ்தா ஃபேஸ் பேக், குங்குமாதி ஆயில் இருக்கு, நலுங்கு மாவு இருக்கு. இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சருமம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கூடவே சாம்பிள் பேக்கெட்டான ஆன்டி அக்னி பேக்கும் வந்துரும். நிறைய பேர் இந்த காம்போ வாங்கி ட்ரை பண்ணிட்டு ரெண்டே வாரத்துல சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிட்டு வராங்க. நீங்களும் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இயற்கையான ப்ராடக்ட். எந்த விதமான பக்க விளைவுமே உங்களுக்கு ஏற்படுத்தாது. உங்களுக்கு நல்லது செய்யணுன்ற வகையில ஒரு சூப்பரான ஆஃபர் போட்டிருக்கேன். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜனவரி பதினேழு வரைக்கும் தான் இருக்கும். இந்த ப்ராடக்ட்ல உங்களுக்கு வேணும்னா ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லயோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி வாங்கிக்கலாம். யூடியூப்ல பாக்குறீங்கன்னா ஷாப் என்ற பட்டனை பிரஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.